இந்த காலத்திலே ஒரு ஷேக் ஒரு ஒரு சிஷ்யர் இருந்தாராம். அவருக்கு அறிவுரை சொல்லுகிறார். ஒரு ஷேக் தன்னுடைய மாணவனுக்கு அறிவுரை சொல்கிறார். அருமை சகோதரரே, சொர்க்கத்திற்கு செல்வது ஈஸி, ஆனால் நரகத்திற்கு செல்வது தான் கஷ்டம். மாணவர் ஆச்சரியப்பட்டு கேட்கிறார், என்ன அதற்கு உல்டா சொல்றீங்க? சொர்க்கத்துக்கு போவது தானே கஷ்டம், நரகத்துக்கு போவது தானே ஈஸி, ஆனா நீங்க அப்படியே உல்டா சொல்றீங்களே. அப்போது அவர் சொன்னார், அன்பானவர்களே, அவர் எவ்வளவு அழகாக தெளிவாக விளக்கமாக புரிய வைக்கிறார் பாருங்க. அவர் சொல்கிறார், இந்த காலத்திலே பாவங்கள் செய்ய வேண்டும் என்றால், பாவத்தோடு நாம் பயணிக்க வேண்டும் என்றால், பாவங்கள் செய்ய வேண்டும், பாவங்களோடு பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவைப்படுகிறது, செல்வ செழிப்புகள் தேவைப்படுகிறது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் சூதாட்டத்தை ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவை. அதே போல மது அருந்த வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவை. அதே போல விபச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் என்றால் காசு பணங்கள் தேவை. அதே போல சகோதரர்களே, பீடி, சிகரெட், கஞ்சா இது போன்ற விஷயத்திலே ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவை. அதே போல இசையிலே முழுக வேண்டும் என்றால் காசு பணங்கள் தேவை. அதே போல இச்சையிலே முழுக வேண்டும் என்றால் காசு பணங்கள் தேவை. அதே போல விபச்சாரத்தை ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவை. சகோதரே, சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், பாவத்தோடு நாம் பயணிக்க வேண்டும் என்றால் நம்மிடத்தில் காசு பணங்கள் செல்வ செழிப்புகள் இருந்தால்தான் அதிகமான மக்கள் பாவத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். காசு கொடுத்து நரகத்தை சம்பாதித்துக் கொள்கிறான், நரகத்தை பெற்றுக் கொள்கிறான் என்று அவர் சொல்கிறார். மேலும் சொன்னாங்க, நன்மை செய்வது இருக்கிறதே சகோதரர்களே, ஈஸியான விஷயம். நன்மை செய்வது ஈஸியான விஷயம். அப்படி இருந்தும் கூட மக்கள் செய்வது கிடையாது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால், அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும், அல்லாஹ்வுடைய ஜிக்ர் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவையில்லை. அதே போல நாம் ஐந்து வேளை தொழுகை, ஃபர்லான தொழுகை நிறைவேற்றும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவையில்லை. அதே போல சுன்னத்தை மோக்கதா, சுன்னத்தை கைர மோக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தை வலியுறுத்தப்படாத சுன்னத்தை நிறைவேற்றும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவையில்லை. அதே போல நாம் தஹஜ்ஜத் தொழுக வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவையில்லை. அதே போல் அன்பானவர்களே, நாம் நோன்பு நோற்க வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவையில்லை.
அதே போல நாம் பிறரிடத்திலே தவறு செய்து விட்டால் பாவ மன்னிப்பு கோருவது, அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவது, அல்லாவிடத்தில் வருந்தி கேட்பது, இதற்கு காசு பணங்கள் தேவையில்லை. அதே போல தன் நம்முடைய பார்வைகளை இச்சைகளிலிருந்து தாழ்த்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு காசு பணங்கள் தேவையில்லை. எந்த அளவுக்கு என்றால் நாம் சேவைகள் செய்ய வேண்டும் என்றாலும் காசு பணங்கள் தேவையில்லை. நமது உரிமையை நிலைவா நிலைநாட்ட வேண்டும் என்றால் அதற்கும் காசு பணங்கள் தேவையில்லை. அன்பானவர்களே, இதைத்தான் அந்த ஷேக் அவர்கள் அந்த மாணவருக்கு சொல்கிறார்கள். சொர்க்கத்துக்கு செல்வது ஈஸி, ஆனால் மக்கள் செல்வது கிடையாது. நரகத்திற்கு செல்வது கஷ்டம், ஆனால் மக்கள் அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு அழகான உதாரணம், எப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பதை சகோதரி சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு அழகான ஒரு உதாரணம். இப்படித்தான் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சொர்க்கம் செல்வது ஈஸியாக இருக்கிறது, ஆனால் அதன்படி அமல் செய்கிறோமா என்று சொன்னால் அமல் செய்வது கிடையாது. ஆனால் நரகத்தை நோக்கி நாம் பயணம் செய்கிறோம், ஆனால் கடினமான பயணம் இருந்தாலும் சந்தோஷமாக பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு அழகாக அந்த ஷேக் அவர்கள் அந்த மாணவருக்கு புரிய வைத்தார் சகோதரர்களே. ஆனால் இன்றைய காலத்தில் இந்த பாடம் இருக்கிறதே நமக்கு மிகப்பெரிய முக்கியமான பாடமாக இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக இருக்கிறது.